ஹலோ வணக்கம், Gramathu Buddies. இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம்னா மூலிகை கூந்தல் எண்ணெய் தாங்க. இந்த மூலிகை கூந்தல் எண்ணெய்க்கு நம்ம செக்கெண்ணெய் வச்சு என்னென்ன மூலிகை வச்சு இது ரெடி பண்ணுறோன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது செக்கெண்ணெய் வச்சு தான் நம்ம, ஆனால் செக்கெண்ணெய் வந்து சுத்தமான செக்கெண்ணெயாக இருக்கணும். இப்போ பச்சை நிறம் மாறாமல் இது எப்படி நாம் எண்ணெய் காய வைக்கிறதுன்னு தான் பார்க்கலாம் வாங்க. இப்போ எண்ணெய் காய வைக்கிறதுக்காக என்னென்ன பொருள் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கலாங்களா? அது என்னென்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். கரிசலாங்கண்ணி, அதாவது வெள்ளை கரிசலாங்கண்ணி, இது நான் எனக்கு வந்து வயக்காட்டில் கிடச்சிது. இது நிழலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ அதே மாதிரி தான் நிழலில் காய வச்சு எடுத்து வச்சது. கருவேப்பிலை கொஞ்சங்க, அப்புறம் செக்கெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பொருளெல்லாம் இந்த இலையெல்லாம் போட்டு மிக்சியில் தண்ணி இல்லாமல் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் போட்டு கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றக்கூடாது. அந்த கருவேப்பிலை, வெங்காயம், செம்பருத்தி இலை இதே ஈரத்தன்மை இருக்குது, அதை வச்சு அரைச்சது பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு இருக்கணும், நல்லா பசையாகவும் இருக்குது. இப்போ பாருங்கள், அடுப்பத்தை வச்சு ஒரு இரும்பு கடாய் வச்சுட்டோம். இரும்பு கடாய் தான் இந்த எண்ணெய் காய வைக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இரும்பு கடாய் தான் ரொம்ப நல்லது. இரும்பு கடாய் வச்சு இந்த செக்கெண்ணெய் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, தேங்காய், சுத்தமான செக்கெண்ணெய்ங்க. அது ஊற்றியாச்சு. ஊற்றி பாருங்கள், ஓரளவு காஞ்சிருச்சுன்னா அடுப்பு மீடியமில் வச்சுக்கலாம். ஹையில் வச்சோம்னா எண்ணெய் கருகிருங்க. அந்த விழுது அரைச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா, அது போட்டாலும் எண்ணெய் கருகி ரொம்ப காஞ்சிருந்ததுன்னா அப்போது அது கருப்பாக மாறிடும், அந்த க்ரீன் கலரில் வராது. இப்போது அந்த அரைச்சி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த விழுதை வந்து நம்ம மொத்தமாக அப்படியே போடக்கூடாது, இப்படி உதுத்து உதுத்து தான் போடணும். இந்த பக்கடா போடுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி போடணுங்க. அது மாதிரி போட்டு லைட்டாக கரண்டி விட்டு நம்ம பொறுமையாக காய வைக்கணுங்க. பொறுமையாக கொஞ்சம் நேரம் அப்படியே மீடியமில் வச்சு அப்படியே காய வச்சுட்டு இருந்தோம்னா அந்த விழுதில் இருக்கிற அந்த க்ரீன் கலர்லாம் எண்ணெயில் இறங்கிரும். எண்ணெயை ஒரு க்ரீன் கலரில் மாறிடும். அப்போ ரொம்ப ஐயில் வச்சோம்னா கருகிரும், எண்ணெய் கருப்பு கலர் மாறிடும். அந்த விழுதெல்லாம் நல்லா ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சிருச்சு, அதாவது முருகலாக ஆகும், அந்த அளவுக்கு வந்துருச்சுன்னு தெரிஞ்சால் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அப்போவே வடிக்கக்கூடாது. அப்போவே சூடாறுனதுலேயே அப்போவே வடிக்கக்கூடாதுங்க. குறைஞ்சது ஒரு 24 மணி நேரமாவது அப்படியே இருக்கணும், அப்படியே அந்த கடாயிலேயே இருக்கணும். இப்போ இந்த சூடு ஆறுன முன்னாடி தான் ஒரு தட்டு வச்சு நான் மூடி வச்சுக்கணுங்க. ஏதாவது தூசி உழுவுமோ, ஏதாவது பல்லு கில்லி ஊறி கூட உழுகலாம், அதனால் மூடி வச்சுக்கலாம்.
இப்போ எண்ணெய் மூடி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, 24 மணி நேரம் ஆச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்குறோம் பாருங்கள், சூப்பரான மூலிகை எண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு காட்டன் கிளாத்தில் நம்ம வடிச்சுக்கலாங்க. நல்லா வடிச்சுக்கலாம். பாருங்கள், வடித்ததில் அந்த கிளாத்தே க்ரீன் கலரில் ஆயிடுச்சு. ஆனால் ஒயிட் துணியாக இருந்தால், வெள்ளை துணியாக இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், நல்லா வடித்தாச்சு. இது வந்து ஒரு பாட்டிலில் ஊற்றி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, மேலால் முடியிலேயே தேய்ச்சா நம்மளுக்கு எந்த பயனும் இல்லை. அந்த முடி மட்டும் சைனிங்காக இருக்கும். நம்மளுக்கு வேருக்கு நல்லா பலம் கொடுக்கணும், வேருக்கு நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும் வேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 விரலால் எண்ணெயை தொட்டு நம்ம அந்த வேர் பகுதியில் நல்லா இப்படி எண்ணெய் வச்சு நல்லா மசாஜ் பண்ணுற மாதிரி பண்ணணுங்க. அதாவது காலையில் குளிக்கிறோம் அப்படின்னா நைட்டே நீங்கள் தலைக்கு அந்த வேருக்கெல்லாம் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு மேலே முடிக்கும் நல்லா தேய்ச்சிக்கலாங்க. தேய்ச்சிட்டு மறுநாள் நீங்கள் குளிச்சுக்கலாம். அப்படி இல்லை நைட் நான் வைக்கலை அப்படின்னா நீங்கள் பகல்லையே கூட ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இது மாதிரி நல்லா வேருக்கு நல்லா மசாஜ் பண்ணி விடணுங்க. மசாஜ் பண்ணி இந்த வேருக்கு நல்லா வச்சுடணும். குளிக்கிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இப்படியே நல்லா வேருக்கு நல்லா வச்சு விடுங்க. எண்ணெயை வச்சுட்டு நல்லா மசாஜ் பண்ணுங்கள். நல்லா மண்டையில் நல்லா இப்படி தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டுட்டு மேலே முடிக்கும் நல்லா தேய்ச்சிக்கோங்க. முடி கீழே தலை வரைக்கும் நல்லா தேய்ச்சி விட்டு குடும்பம் போட்டுக்கோங்க. குடும்பம் போட்டுட்டு எண்ணெய் வச்சு 2 மணி நேரம் கழிச்சு நீங்கள் தலை குளிச்சுக்கலாம். இப்போ தலை குளிக்கும் போதெல்லாம் இது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லை நாங்கள் வீட்டில் இருக்கோம், டெய்லி நாங்கள் எண்ணெய் வச்சு அப்படியே தலை சீவிக்கிறவா அப்படிங்கிறோம், அதையும் அது மாதிரியும் பண்ணிக்கலாம். நீங்கள் அது மாதிரியும் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இது முடி நல்லா கருகருன்னு இருக்கும், உங்களுக்கு முடி கொட்டாது, நல்லா தலை நல்லா கூலிங்காகவும் இருக்கும். உங்கள் ஊர் சைடு உங்களுக்கு செக்கெண்ணெய் கிடச்சிதுன்னா, நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.